Hello my dear friends,
Hello மக்களே, welcome back to our channel.
so welcome back to our vlogs. இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே நிறைய நாள் எதிர்பார்த்த வீடியோ தான்.
நீங்கள் பார்ப்பீங்க என்ன பின்னால் கிரில் கேட் வந்து பெயிண்ட் இல்லாமல் தெரியுதுன்னு சொல்லி, அது மட்டும்தான் பெயிண்ட் அடிக்கல எங்கிற வீட்டில்.
அது இன்னும் முடிக்கல,
அது மட் மற்ற வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு இப்போ நீங்கள் இதைத்தான் பார்க்க போகிறீங்க.
மீதி எல்லா ஒர்க்ஸும் முடிஞ்சிருச்சு.
அதாவது எம்டியாக வந்து நாங்கள் எங்களோட வீடை வந்து காட்ட போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஸோ இன்னைக்கு வந்து ஸோ எம்டியாக எந்த திங்ஸும் வைக்காம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஆஃப்டர் லாங், அதாவது எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா ஃபுல் ஹவுஸ் டூர் வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம்.
வேஸ்ட் பண்ணாதீங்க, அங்கே எல்லாரும் மீட்டிங்கில் இருக்காங்க.
பார்க்கலாம்.
வாங்க டக்குன்னு உள்ளே போவோம். மெயின் டோர், இந்த டோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்டில் வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் காசு ஸ்பெண்ட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா மெயின் டோர் வந்து அப்படி இருக்கணும்ன்றதுக்காண்டி இந்த டிசைன் வந்து அவதான் கிரெடிட் கோஸ் டு என்னோட ஒய்ஃபுக்கு.
நம்ம
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் செய்தது வந்து
பொறுத்த வரைக்கும் இந்த டிசைன் வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். ஓகேவா இல்லையான்னு மட்டும் தான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். ஏன்னா இந்த வீடோட டிசைன் தீம் எல்லாமே வந்து மாடர்ன் தான் ஃபுல்லாகவே. பட் டோர் மட்டும் ரொம்ப மாடர்னைஸ்டாக போகாமல் மாடர்ன் கம் ட்ரெடிஷ்னலாக எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ காட் ஃபோட்டோஸ்லாம் வைக்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா இது அப்பார்ட்மெண்ட் அப்படின்றதால நான் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டச் வந்து இந்த ஃப்ளாரில் கொடுத்துட்டு ப்ளஸ் இதெல்லாம் கொஞ்சம் மாடர்னைஸ்டாக வந்திருக்கும். ஸோ இதுக்கு லாக் பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். டிஜிட்டல் லாக் தான் போடுறேன். ட்ரெடிஷ்னலாக வேறு மாதிரி பண்ணியிருப்பேன். ஸோ மாடர்ன் அப்படின்றதால ஃபுல் டிஜிட்டலைஸ் லாக் தான் வந்து எடுத்திருக்கேன். பிராண்ட் வந்து ஏழில் எடுத்தோம். ஸோ இந்த லாக் பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃபு, ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்குது. ப்ளஸ் நம்ம வந்து கோடிங், ஸோ இதில் வந்து கோடும் வரும். ப்ளஸ் நம்மளுக்கு வந்து கீ இருக்குது, கார்டு ஹோல்டர் இருக்குது. ஹண்ட்ரட் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து இது செலக்ட் பண்ணேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து உள்ளே போய் பேசலாம். வெளியில் ரொம்ப சவுண்டாக இருக்குது. So welcome to our house. இப்போ வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை நானே வச்சு உள்ளே போகிறேன். ஸோ அவ்வளோதான், லாக் எடுத்தாச்சு. So welcome to our home tour.
இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். இப்படி வந்து ஒரு எல் ஷேப் டோர் கிழக்குல பக்கா வாஸ்துப்படி ரெடி பண்ணியிருக்காங்க இந்த வீடு.
அதாவது வடகிழக்கு, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்
இது வந்து ஈஸ்டில் வந்து டோர் இருக்குது. உள்ளே வந்து எல் ஷேப்பில் தான் நாங்கள் உள்ளே வரணும். இதில் வந்து கீ ஸ்டாண்ட் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் அதான்.
கீ ஸ்டாண்ட் பண்ண போகிறோம்.
அடுத்தது வந்து இங்கே வந்து உள்ள வாரத்துக்கு ஒரு மிரர் வைக்க போகிறாங்க.
ஹாலுக்கு வந்தோன்னே இந்த சுவிட்ச் போர்டு, ஸோ சுவிட்ச் சுவிட்ச் போர்டு எல்லாமே வந்து செப்பரேட்டாக நாங்கள் தனியாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிளாஸி ஃபினிஷாக கிளாஸ் வரும் இதில். பட் என்னோடய தீம் வந்து என்ன கலர், எங்கள் வீடு என்ன கலர் எப்படி இருக்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணதால ஸோ நான் வந்து கிரே டச்சில் வந்து இது சுவிட்ச் போர்ட்ஸ் எல்லாமே வந்து செலக்ட் பண்ணேன். சுவிட்சஸ் வந்து மேட் ஃபினிஷில் வந்து எடுத்தோம். ஸோ லைட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹால் பார்த்துடலாம். ஹாலில் வந்து இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து எங்களோட டிவி யூனிட்டு. டிவி யூனிட் வந்து இந்த இடத்துல வந்து ஏன் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ் வச்சுருக்கோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஸ்டோர் ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்டோரேஜ் வந்து யூனிட் தேவை. ஸோ அதனால இங்கே வந்து எங்களோட டிவி யூனிட் வந்து இப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ்க்காக புக்ஸ் வைக்கிறதுக்கு, ஃப்யூச்சரில் நம்ம ஏதாவது படித்தோம் இல்லை நம்ம பசங்க வந்து படித்தாங்கன்னா ஸ்டோரேஜ் வேணுன்றதால இங்கே ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கேன். இதை வந்து லாக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. கிச்சனோட ஐட்டம்ஸும் இங்கே வந்து நம்ம ஸ்டாக் வைக்கிறதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். அது ஏன்னு நீங்கள் கிச்சன் பார்க்கும்போது சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இங்கே வந்து டிவி வரும். ப்ளஸ் ப்ரொஜெக்டர் வச்சு நாங்கள் பார்க்கறதுக்காகவும் இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து பிளெயினாகவே வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்யூச்சரில் ப்ரொஜெக்டர் போடும்போது நம்மளுக்கு வந்து பிளெயின் தான் வேணும். அதனால இங்கே எதுவுமே நான் டிசைன் பண்ணல, பிளெயின் செவராக தான் வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் வேணால் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ் தான். இங்கேயும் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் வரும். ஸோ இந்த ஹேண்டில், இந்த ஷீட்ஸு, இது எல்லாமே வந்து நாங்கள் நான் அதாவது நானும் என் ஹஸ்பண்டும் செலக்ட் பண்ணது. ஏன் இந்த கலரில் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து செலக்ட் பண்ணது எல்லாமே கோச் வுட்டில் வந்து செலக்ட் பண்ணேன். அப்போ தான் அது ரியலாக இருக்கும் அந்த வுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வுட் ஃபினிஷில் வந்து எடுத்தேன்.
எல்லாமே வூடில்
வுட் ஃபினிஷ் வந்து it will give the ராயலாக ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இன்ஸ்டன்ட் ஆஃப் கலரில் போகிறத விட நம்மளுக்கு வந்து வுட்டில் போகும்போது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரியலாக ஒரு மாடர்ன் ஹவுஸாக இருந்தாலும் சரி, ட்ரெடிஷ்னல் ஹவுஸாக இருந்தாலும் சரி, வுட் வந்து ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். ஃபுல்லான டிவி யூனிட்டு. ஸோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு டிவி யூனிட் அப்படியே வந்து வரும். இதில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிவிலாம் வந்துடும். வந்து லைட்டிங் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து லைட் வரும். ஏன்னா நைட்டில் டிவி பார்க்கும்போது ரொம்ப இருட்டில் டிவி பார்க்கக்கூடாதுன்னு தெரியும். ஸோ அதனால நம்ம வந்து டிவி யூனிட்லேயே லைட் செட் பண்ணிடலாம். ஸோ எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட்டிங்கோட நம்ம வந்து டிவி பார்க்கணுன்றதால இங்கே வந்து ஃபுல்லாகவே லைட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல சோகேஸ்க்கு வந்து லைட்டிங் வருது டிவி யூனிட்ல. ஸோ ஃபுல்லாகவே வந்து இப்போதைக்கு எங்கள் வீட்டில் இருந்த திங்ஸ் வந்து ஷோகேஸில் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹாலுக்கு வந்து அடுத்து ஹைலைட் வந்து எங்களோட பால்கனி. ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினாவே வந்து பால்கனின்றது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அது இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் நாங்கள். ஏன்னா பால்கனி வச்சு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கணும்னு என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ஆசை. ஸோ அதனால வந்து ரொம்ப ஹைலைட்டடான விஷயம் வந்து இந்த பால்கனி. பால்கனி வந்து சின்னதாக தான் வரதா இருந்தது. பட் என்னோட ஹஸ்பண்ட் வந்து இதை ஃபுல்லாக வந்து இந்த கேப்லாம் வச்சது credit goes to my husband. But இந்த ஸ்க்ரீன் வந்து நான் தான் செலக்ட் பண்ணேன். Because double screen வந்து நம்ம போடணும் எப்போவுமே பால்கனிக்கு, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன் இந்த சிங்கிள் ஸ்க்ரீன் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரைவசியாகவும் இருக்கும், அட் the same time வந்து வெளிச்சம் வந்து வரும். இது வந்து டபுள் ஸ்க்ரீனுன்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளுக்கு ஹார்டாக இருக்கும் ரொம்ப. நீங்கள் இதை போட்டிங்கன்னா வெளிச்சமே வராது, ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிடும். ஸோ அதனால தான். ஸோ இந்த ஸ்க்ரீன் பொறுத்தவரையும் நாங்கள் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே வந்து அளவெடுத்து செப்ரேட்டாக இந்த வீட்டுக்கு அளவெடுத்து எல்லாமே சொல்லி ஒரு இருபது நாள் டைம் எடுத்து தச்சு கர்டன்ஸ் பொறுத்தவரையும் வந்து இதோட காஸ்ட் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் வந்தது இந்த ஒரு கர்டன் டபுள் லேயருன்றதால.
ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் நம்மளோட பால்கனிக்கு போகலாம். ஸோ இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ஈஸி. இது வந்து ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு ஸோ இங்கேயும் வந்து கர்டன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அந்த பக்கம் தெரிகிறது தான் எங்களோட
ஸோ இதுதான் வந்து எங்களோட பால்கனி ஸ்பேஸு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து washing machine and sit out area வந்து பண்ண போகிறோம். டீ, காஃபி இதெல்லாம் வந்து நாங்கள் உட்காந்து நிலா தெரியும், சன் வரும் காலையில். ஏன்னா கிழக்கு சைடு பார்த்து இருக்கிறதால எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒய்டாக இருக்கும். ஸோ நம்ம வாங்க இப்போ வந்து பால்கனிக்குள்ளே வந்து போயிடலாம். ஆக்சுவலி பால்கனி டோர் வந்து நான் வந்து ஸ்டீலில் தான் போகணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஸ்டீல் வந்து இப்போதைக்கு ரொம்ப ஒரு ஒன் லேக் கிட்ட வந்தது ஸ்டீல் டோர்ஸு. ஸோ அதனால இப்போதைக்கு பில்டர் போட்டு கொடுத்த யூபிவிசிலே வந்து நாங்கள் இதை வந்து ஸ்லைடிங் வந்து இது வந்து ஸ்லைடிங் கிளாஸ் டோரு.
இந்த பால்கனியில் வந்து ஃபுல் ஓப்பனாக இருக்கணுன்றதான் என்னோட விருப்பம், அவங்களோட விருப்பம். என்னடா வந்து எப்போவுமே காற்றோட்டம் எங்களுக்குள்ளே வந்துட்டு இருக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ் ஏரை வந்து ஃப்ரெஷ் ஏர் வந்து நாங்கள் சுவாசிக்கிறது, வெளியில் போகிறது எல்லாமே வந்து நல்லா இருக்கும்.
வென்டிலேஷன்ஸ் இருக்கணும்.
அதுக்காக வேண்டி தான் இந்த ஓப்பன் வந்து பெருசாகவே வச்சது. இந்த ஓப்பன் பெருசாக வச்சு அதோட வந்து இது வந்து நார்மலாக வெல்டர் தாரதை விட நான் ஒன் ஒன் ஃபீட் வந்து பெருசாகவே வச்சிருக்கிறேன். இது வந்து போட வேண்டி வந்து என்னென்னு சொன்னால் எங்களோட வெளிச்சம் வந்து உள்ள ஹீட் அப்சர்வ் பண்ணுறதால வந்து நாங்கள் இதை கொஞ்சம் தடுப்போம்னு சொல்லி இது போட்டது.
வெயில்
ஆனால் இதுக்கு வந்து இன்னும் ஒரு வேலை இருக்குது. இன்விசிபிள் கிரில் வந்து போட்டே ஆகணும்.
இன்விசிபிள் கிரில்ஸ் வந்து போட போகிறோம் இங்கே. அது வந்து இன்னும் கொஞ்சம் லேட்டராக போட்டுக்கலான்னு. வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணியிருக்கோம் எங்களோட பால்கனி இதுக்கு.
வெளியால் வந்து மேட்டை
ஸோ இந்த ஸ்பேஸில் தான் வந்து வாஷிங் மிஷின் வரப்போகுது.
மெயின் பார்ட்டே வந்து இந்த கிச்சன். இந்த கிச்சன் வந்து முழுக்க முழுக்க டிசைன்ஸ் பை சைலஜா தான். அவருக்கு தான் இது போகும்.
ஸோ என்னோட ஹஸ்பண்ட் சஜஸ்ட் பண்ணது வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் modern cum like studio apartment மாதிரி தான் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் அப்படின்னும் போது வந்து ஓப்பன் கிச்சன் வைக்கணும், ஃப்ரெஞ்ச் டைப்பில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் வந்து ரெடி பண்ணோம். இங்கே டைனிங் டேபிள் வந்து வேணாம், பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னு இதை வந்து டைனிங் டேபிளாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு லாங் சேர் வந்து வரப்போகுது. ஸோ இந்த லாங் சேர் இந்த இடத்துல போட்டுட்டு இங்கேயும் கூட ஒரு சேர் போட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். பட் இங்கேயும் சேர் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் இதை டிசைன் பண்ணியிருக்கேன் அந்த பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரு. இது ஃபுல்லாகவே வந்து உடனில் வந்து போட்டிருக்கேன். நம்மளுக்கு இது வந்து வாட்டர் ப்ரூஃப், இதில் தண்ணி ஊற்றினாலும் எதுவும் ஆகாது இந்த உடன் டேபிள். அந்த அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கோம். இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர். இப்போ வாங்க நம்ம வந்து கிச்சன் டூர் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து எங்களோட கிச்சன் செட்டப். ஒரு சின்ன கிச்சன், ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட்லலாம் இப்படி தான் வந்து கிச்சன்ஸ் வந்து இருக்கும். லைக் ஆன் சைட்லேயும் இப்படி தான் வச்சுருப்பாங்க வெளிநாட்லேயும். ஸோ அதே செட்டப் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிச்சனுக்கு வந்து நான் செலக்ட் பண்ணது வந்து ஒயிட் மார்பிள்ஸ் தான் செலக்ட் பண்ணேன். ஏன் ஒயிட் மார்பிள்ஸ் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அது எனி டைமும் நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கவும் நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஒயிட் ஸ்டோன், இந்த ஒயிட் மார்பிள் வந்து இம்போர்ட்டட் ஒன்.
இம்போர்ட்டட் ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க. இந்த இம்போர்ட்டட் ஸ்டோனில் தான் நமக்கு மஞ்சள்லாம் கொட்டினா வந்து எதுவும் இதில் அப்சர்வ் பண்ணலை, அது நல்லாவே இருந்தது. ஸோ அதனால தான் இந்த ஒயிட் ஸ்டோன் வந்து செலக்ட் பண்ணேன். இந்த இடத்துல வந்து நான் ரெண்டு ஸ்டோரேஜ் யூனிட், அங்கே ரெண்டு ஸ்டோரேஜ் யூனிட், இதில் வந்து ஸ்பைஸ் ரேக் ரெண்டு வச்சுருக்கேன். ஸ்பைசஸ் வந்து இங்கே வச்சுக்கலான்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து நான் இன்டீரியரில் வந்து உள்ளே வந்து லைட் செட்டப் வந்து கொடுத்துருக்கேன் எல்லா எல்லா ரேக்லேயும். ஏன்னா இது ப்ரொஃபைல் டோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ அப்போ தான் வந்து ஒரு நல்லா ஒரு லுக் கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜ் யூனிட் வருது. இது வந்து பிளாக் டச்சில் வந்து ப்ரொஃபைல் டோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன் ரெண்டுத்துக்குமே. ப்ரொஃபைலுக்குள்ளே வந்து நம்ம லைட்ஸ் போட்டோம்னா ஃப்யூச்சரில் வந்து வீடியோஸ் பண்ணுறதுக்கும் சரி நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப வார்மாக இருக்கும். அண்ட் இங்கே வந்து ஃபேபரோட நைன்ட்டி சென்டிமீட்டர் சிம்னி வந்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் கிச்சனாக இருக்கிறதால சிம்னி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்மளுக்கு மூக்கிலலாம் ஏறும், நம்ம உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால வந்து சிம்னி வந்து கண்டிப்பாக வந்து ஃபிட் பண்ணிட்டோம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து லேட்டஸ்ட் மாடல் தான். நம்ம வந்து இப்படி ஹாய் காமிச்சா அது வந்து ஓப்பன் பண்ணும். ஸோ இது வந்து இதுதான். ஸோ கேஸ் ஸ்டவ் மட்டும் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் கேட்டிருக்கேன், புதுசாக தா வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
புதுசாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ஸோ இது வந்து த்ரீ ஸ்பீட் வரையும் வச்சுக்கலாம். சவுண்டு கொஞ்சம் வந்து நல்லா இருக்கு. ஆஃப் வந்து இப்படி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பாய் பாய் சொன்னால் அது ஆஃப் ஆகிடும், ஹாய் பாய் வந்து சொன்னால் அது வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து சிம்னி. ஸோ இந்த இடத்துல எல்லாமே நாங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இங்கே வந்து ஆர்ஓ வாட்டர் செட்டப் வரப்போகுது. குடிக்கிற தண்ணி வைக்கிறதால இங்கே ஆர்ஓ வாட்டர் செட்டப் வந்து வருது. ஸோ இது வந்து நான் வந்து இதில் வச்சுருக்கேன், ஸ்டோனில் வச்சுருக்கேன். இந்த வாஷ் பேஷன் இது என்ன ஸ்டோனுன்னு சொல்லுவாங்க, இது இம்போர்ட்டட் தான், இதுவுமே இம்போர்ட்டட் தான். ஸோ இந்த பைப் வந்து தனியாக வாங்கி வச்சுருக்கேன். இதில் மூணு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட்டு அண்ட் ஸ்லோ இருக்குது. மொத்தம் வந்து நாலு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து நார்மலான பைப்பு. ஸோ ரெண்டு பைப் பொறுத்த வரைக்கும் இது வந்து மா ரொம்ப மாடர்னாக நம்ம மாடர்ன் கிச்சன் மாதிரி பண்ணாமல் இது வந்து இந்த ஆயில் ரேக் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பூன்ஸ் வைக்கிறதுக்கு மட்டும் நான் ஸ்பூன்ஸு பவுல்ஸு எல்லாமே வந்து இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளேட்ஸ் ஆல்ரெடி அம்மா ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பிளேட்ஸு, கிளாஸஸ்ஸு, இங்கே கூட பவுல்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நாங்கள் இப்படி பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வருது. ஸோ கேஸ் வந்து இங்கே வந்துடும். ஸோ இந்த இடத்துல வந்து நான் செல்ஃப் போட்டிருக்கேன். ஃபுல்லாக மாடர்னாக வராமல் உள்ள வரைக்கும் போகுது, லாஸ்ட் வரைக்கும் செல்ஃப் இருக்குது. இதில் தான் வந்து பாத்திரம் எல்லாமே உள்ளே வைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இதை நான் இவ்வளோ பெருசாக வச்சிருக்கேன்னா ஃப்யூச்சரில் ஆரோ வாட்டர் வந்து கீழே செட் பண்ணலான்ட்டு இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து நம்ம குப்பைத்தொட்டி, தேவையில்லாத பொருட்கள் இது எல்லாமே இந்த இதுக்குள்ளே வரதால கொஞ்சம் பெருசாக வந்து இதை வச்சுருக்கோம். இந்த யூனிட் பற்றி நான் சொல்லியே ஆகணும். இந்த யூனிட் வந்து நான் செப்பரேட்டாக பண்ணேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸ்டரு, கிட்டில் இது எல்லாமே வந்து இந்த இடத்துல வரப்போகுது. ஸோ இங்கே தான் வந்து நான் ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கேன். மிக்சிலாம் வச்சு செப்பரேட்டாக அரைச்சிட்டு பக்கத்துலேயே வந்து நம்ம கழுவிக்கலாம். ஸோ அது வந்து இந்த இடத்துல வந்து செப்பரேட்டாக வந்து வச்சுருக்கேன். இங்கேயும் வந்து கிரைண்டர் இது எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கான யூனிட் இது. ஸோ இது இது ஒரு ஸ்டோரேஜ். ஃப்யூச்சரில் ஒரு பிளான் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய ஸ்டோரேஜ் யூனிட் பண்ணுற மாதிரி இருக்கேன், ஷட்டர் போடுற மாதிரி. இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இந்த யூனிட்டை வந்து
அதாவது ரெண்டு இதுலேயும் வந்து double door means sliding door அந்த மாதிரி வாங்கினா வந்து நாங்கள் இந்த ப இந்த சைடில் வைக்கிற மாதிரி பிளான்.
sliding மாதிரி வைக்க போகிறேன். இங்கே இந்த சைடு வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த இடம் வந்து ரொம்ப எம்டியாக வச்சுருக்கோம். ஏன்னா ஃப்யூச்சரிஸ்டாகவும் யோசிக்கணும். லைக் ஒரு வீடு பிளான் பண்ணும்போது ப்ரெசண்ட்டில் யோசிக்காமல் லைக் ஃப்யூச்சரையும் நம்ம வந்து யோசிக்கணும். எவ்வளோ ஒரு சின்ன ஸ்பேஸை வந்து நம்ம எப்படி ஆக்கியபை பண்ணுறோன்றது நம்ம வீடு கட்டும் போதே நம்ம வந்து பிளான் பண்ணணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நல்லா அது வராது. ஸோ அதனால நான் இந்த ஃப்ரிட்ஜுக்காக ஒரு பெரிய யூனிட்டே வச்சுருக்கேன். டிஷ்வாஷரும் வந்து இந்த இடத்துல நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து பிளான் வச்சுருக்கோம். இப்போதைக்கு வந்து பட்ஜெட் இருக்கிறதால டிஷ்வாஷர்லாம் கொஞ்சம் லேட்டாக வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து வச்சுருக்கேன்.
மேலுக்கு வந்து
மேலேயும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ரெண்டு கபர்டு வச்சுருக்கேன், இங்கேயும் வச்சுருக்கேன். அந்த சைடும் வந்து நம்மளுக்கு வந்து லாஃப்ட் இருக்குது. இது ரெண்டும் லாஃப்ட்டு. இந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்கேன் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரில். இந்த மாதிரி கிளாஸஸ் இதெல்லாமே அடுக்கி வைக்கிறதுக்காக. கீழே வந்து நம்மளுக்கு வெங்காயம், தக்காளி, சி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வைக்கிற கூட வந்து வந்துடும். ஸோ இந்த இடத்துல இந்த ரெண்டு செல்ஃப் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் ஓவராலாக எங்களோட கிச்சன். இங்கே வந்து ஸோ ஓவராலாக எங்களோட ஓப்பன் கிச்சன் இதுதான். அப்படியே கம்மிங்க. ஸோ இதுதான் வந்து எங்களோட கிச்சன்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது தான் வந்து அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு தேவை, அது வந்து கடவுள் வணக்கம். சுவாமியாரை வந்து வைப்பாங்க கட்டாயம். ஆனால் எங்கட ஏரியாவில் வந்து அதுக்கென்று ரூமே வச்சுருப்போம். இங்கே வந்து இது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த மாதிரி டைப்பில் தான் இங்கே வைப்பாங்க. இதுவும் ஒரு ரூம் தான். கிட்டத்தட்ட இதுவும் ஏழுக்கு நாலு சைஸில் வந்து பண்ணியிருக்கிற ஒரு ரூம் தான் இதுவும். இதில் வந்து இந்த இதில் வந்து பெல் இந்த இதுக்கு வர என்ன என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
இது வந்து கலசம் வச்சுருக்கேன். கோயில் செட்டப்பில் வரணுன்றதால கலசம் வச்சுருக்கோம். ப்ளஸ் இந்த கார்விங் எல்லாமே வந்து பியூராக இது நான் தான் செலக்ட் பண்ணேன். இது கிரெடிட் கோஸ் டு மீ. ஏன்னா அந்த கார்விங் செலக்ட் பண்ணும்போது அவ்வளோ கெஞ்சுறேன், ஏங்க பாருங்க பாருங்கன்னு. அவர் வந்து எல்லாமே நான் பண்ணுறதால அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ்.
அதான் இது வந்து அவங்க பண்ணதால பியூட்டியாயும் நல்ல ஒரு என்ன சொல்றது, அதாவது கடவுள் என்ன சொல்றது பிரகாசமா இருக்கிறதுக்காண்டி பண்ண மாதிரியே இருக்குது. ஏன்னு சொன்னா சொல்றேன்னு சொன்னா நீங்க உள்ளுக்குள்ள பார்க்கக்குள்ள அது உங்களுக்கு எவ்வளோங்க
இந்த ஹேண்டில் முத கொண்டு நாங்கள் ரொம்ப செலக்டிவாக தான் பண்ணோம். மை
உள்ளுக்குள்ள இருக்கிற ஆள் வந்து அவர் இது வந்து இதுக்கு சொந்தக்காரால். அப்போ அதுக்காண்டி அவருக்கு வந்து வெளியால இது இருக்கணும்ன்றதுக்காண்டி நாங்கள் இதை செலக்ட் பண்ணது. அடுத்தது வந்து கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுவும் வூடன் இதில் வந்து பண்ணியிருக்கிறோம். இது வந்து அவங்களுக்கு படைக்கிறதுக்காண்டி ஒரு ட்ரே ஒன்று வச்சிருக்கிறோம். இதில் தான் வச்சு எல்லாமே பண்ணுறதுக்காண்டி இது ட்ரே. அடுத்தது வந்து கீழுக்கு வந்து மூணு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒன்று, ஒன்று மீன்ஸ் எல்லாமே சேர்த்த மாதிரி தான் மூன்று டோரில் வருது. இது ரெண்டுக்கும் சேர்த்து வந்து ஒரு இது வருது. இது அடுத்தது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லா திங்ஸ் வந்து அவ்வளோ அப்படியே உள்ளே இருக்குது. அடுத்தது வந்து முக்கியமாக உள்ளே போக போகிறோம்.
ஆல்ரெடி காமிச்சிட்டோம். பட் இதுதான் வந்து செட்டப்.
ம்
பட் இன்னும் நிறைய காட் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். தஞ்சை ஓவியமில் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து வரப்போகுது. தஞ்சை ஓவியம் எல்லாருக்குமே தெரியும்,
நேற்று நேற்றில் முந்தின நாள் சேலம் போன நேரம் வந்து அங்கே வந்து தஞ்சை பெயிண்டிங்கில் வந்து வச்சுருந்தவங்க. அப்போ அதை கேட்டு விசாரிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ அதுவும் எங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நாங்கள் அதையும் ஆர்டர் பண்ணிவிட்டு அதில் வைக்கிற மாதிரி தான் பிளான்.
அதே வைக்கலான் இருக்கோம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவர் வந்து இது வந்து தேடி நாங்கள் எடுத்திருக்கிறோம்,
ம் இது ஆல்மோஸ்ட் நம்ம பார்த்துட்டோம் நினைக்கிறேன்.
பார்த்துட்டோம்.
ஸோ நம்ம வந்து அடுத்த யூனிட்க்கு போயிடலாம்
அடுத்தது வந்து பார்க்க முக்கியமாக வந்து உறங்குறதுக்காண்டி என்ன தேவையோ அதுதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரெண்டு பெட்ரூம்ஸ் இருக்குது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம், இது வந்து கெஸ்ட் பெட்ரூம் பெட்ரூம் அந்த மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கிறோம்.
அப்படின்னு வச்சுருக்கோம்.
இப்போ வந்து நாங்கள் எம்பண்ணுக்கு போவோம் வாங்க.
ம்
இதுதான் எங்களோட மாஸ்டர் பெட்ரூம். அதுக்கு வந்து அங்கே என்ன கலரில் நாங்கள் கர்டன் போட்டோமோ அதே மாதிரி நாங்கள் இந்த கர்டனையும் வந்து இங்கே செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு கிரேலையும் வுடன் இதுலேயும் வந்து செட் ஆகிற மாதிரி தான் நாங்கள் இந்த டோரை வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த டோரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான் எங்களோட டோர்.
ஆ இதுதான் வந்து டோர் மாடல். இன்னும் அந்த ஸ்டிக்கரை கூட பிக்காமல் வச்சுருக்கோம்.
பிக்கல் அப்படியே வச்சிருக்கோம், அதை பிக்கணுமே.
ஸோ இதுதான் ரெண்டு பெட்ரூமுக்கும் இருக்கிற மாடல். ஸோ இது எல்லாமே grey touch, grey with wooden டச்சில் எடுத்தேன். ஏன்னா என்ன அதாவது எங்களோட வீடோட தீம் இப்படி தான் வரப்போகுதுன்றதால டோர்ஸ் முதற்கொண்டு நாங்கள் வந்து அதே மாதிரியே செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம்.
ஸோ ஏசி ஃபிட் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் நாளைக்கு வரப்போகிறோன்றதால ஏசி ஃபிட் பண்ணிட்டோம். Put on the lights lights ம் ஓகே.
இதுதான் master bedroom.
ஸோ இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ டைல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் டைல்ஸும் கிரே வித் அந்த டச்சில் தான் எடுத்தோம்.
எல்லாமே ஒரே இதுதான். ஹோல் ரூம்ஸ் எல்லாமே வந்து ஒரே டைல்ஸ் தான் போட்டிருக்கிறோம்.
ஆமாம், எல்லாமே. ஸோ கர்டன் வந்து ஒயிட் செலக்ட் பண்ணோம்.
இங்கே வந்து கர்டன் வந்து ஒயிட் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். மேலே ஏசி ஃபிட் பண்ணிட்டோம் சொன்ன மாதிரியே. நாளைக்கு நாங்கள் வந்துடுவோம், அதுக்காண்டி ஏசி எல்லாம் ஃபிட் பண்ணிட்டோம்.
ம்
சுவிட்சில் இருந்து எல்லாமே வந்து சேம் தான், எதுக்கும் மாற்றமே இல்லை. அடுத்தது வந்து இங்கே ரெண்டு கபர்ட் வச்சிருக்கிறோம், தனித்தனி கபர்ட் வச்சிருக்கோம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக கபர்டு. பொறுத்த வரைக்கும் வந்து செப்பரேட்டாக வந்து கபர்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு இன்டீரியரில் வந்து நிறைய காஸ்ட் வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. நாங்கள் ஸ்லைடிங் தான் வைக்கலாம்னு பார்த்தோம். பட் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக போகிறதால நாங்கள் வந்து செல்ஃபாகவே கட்டிட்டோம். இது வந்து ஒரு இதில் வந்து பிரிக்ஸில் வந்து செல்ஃபாக கட்டிட்டு கபர்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கபர்ட் பொறுத்தவரையும் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இப்போ இருக்க வீட்டில் சரியான சண்டை வரும். அவருக்கு ஒரே ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க, எனக்கு வர ட்ரெஸ்ஸஸ்லாம் அதிகம். அது வந்து எனக்கு மட்டுமே தனி கபர்ட்ஸ், அவருக்கு ஒரு தனி கபர்ட். ஸோ இந்த கபர்ட் பொறுத்தவரையும் வந்து உள்ள திங்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பாத்ரூமில் இன்னும் ஃபிட் பண்ணல. ஸோ இந்த செல்ஃபு மேலே வந்து சாரீ வைக்கிறதுக்காக ஹேங்கர்ஸ் வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ இதே மாதிரி தான் அந்த சைடும். ஸோ இங்கே வந்து இப்போ ஹேங்கர் வரும். நம்ம இன்டீரியர் வந்து மறந்துட்டாரு, அதனால வந்து இங்கேயே ஹேங்கர் வந்து போட சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து செல்ஃப்ஸு. ஸோ இங்கே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த இடத்துல வந்து டிவி வருது. இது வந்து எங்களோட லாஃப்ட்டு. லாஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா கோச் வுட்டில் தான் நான் வந்து செலக்ட் பண்ணேன். இந்த கோச் வுட் வந்து நேச்சுரலான ஒரு வைபை கொடுக்கும். ஸோ அதனால அதையே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட அட்டாச் பாத்ரூம்.
இது தெரிகிறது வந்து பாத்ரூம்
இது பாத்ரூம் டூர் இப்போ காமிக்கலாம், யூஸ் பண்ணதுக்கப்புறம் காமிக்க முடியாது. ஸோ இதுதான் வந்து எங்களோட பாத்ரூம். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் என்ன இருக்கும், பட் நாங்கள் என்ன ஒரே ஒரு விஷயம்னா மேலே வரைக்கும் வந்து நாங்கள் டைல்ஸ் வந்து போட்டிருக்கோம், பாதியிலே விடாமல். ஸோ இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஜாகுவாரில் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ வால், அதாவது இந்த மாதிரி வால் மவுண்ட், லைக் என்ன சொல்கிறது, பக்கெட் யூஸ் பண்ணாத மாதிரி நம்மளுக்கு வந்து ஹேண்டில் இந்த மாதிரியே செட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து ஒரு மிரர் வந்துடும். ஷவரும் ரெயின் ஷவர் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஃப்ளோர் மவுண்ட் இல்லாமல் நம்மளோட கிளாசெட் வந்து நான் வந்து வால் மவுண்ட் வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து கீழே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு வால் மவுண்ட் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் வந்து ஒன்று கொடுத்துருக்கோம், நம்மளோட சோப்ஸ் ஏதாவது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக. பட் அது சின்ன சைஸில் வச்சதால எதை வைக்கணுமோ அதை மேலே வச்சுருக்கேன். பட் எனிவே இந்த இடத்துல வந்து இனிமேல் வாங்கும்போது குட்டி பாட்டிலாக வாங்கினோன்னா இதில் வந்து ஃபிட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூமு. ஸோ இங்கே ஒரு ப்ளக் ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இவருக்கு வந்து ஷேவ்லாம் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு வாஷ் பேஷன் குட்டியாக வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷன் ஒன்று வச்சுருக்கோம். இங்கே வந்து ஃப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து மிரர் வந்துடும். ஸோ அதனால் ஓவராலாக உள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிட்டோம். இதுதான் வந்து எங்களோட bathroom tiles Black and white ஃபினிஷில் வந்து எடுத்தோம். வந்து ஸ்பெஷலி வந்து பிடிக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே. அதனால வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் பொறுத்தவரையும் பிளாக் அண்ட் ஒயிட் தீம்லேயே வந்து நாங்கள் போயிட்டோம். இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், நேரில் பார்க்கும்போது கூட ரொம்ப ஒரு நல்லாயிருக்கும். டூ பை ஒன்னா tiles, four by டூவே வந்து நாங்கள் வந்து போட்டுட்டோம் உள்ளே.
four by two
பாத்ரூம் எஸ்பெஷல், அதாவது ரெடிமேடாக பாத்ரூம்க்கும் இருக்கும்ல, அது எடுக்காமல் ஃப்ளோரிங் டைல்ஸே செலக்ட் பண்ணி பாத்ரூம்க்கு வந்து போ செட் பண்ணியிருக்கோம்.
bathroom வந்து செட் பண்ணியாச்சு.
அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே டிப்ஸு. நீங்கள் எத்தனை பேர் வீடு கட்டுறீங்களோ அவங்களுக்காக ஹவுஸ் டூர் பார்க்கும்போதே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தான் இது எல்லா டீட்டெயிலும் வந்து இது கூடவே வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட ஃபஸ்ட் பெட்ரூம். வாங்க இப்போ வந்து செகண்ட் பெட்ரூம் வந்து பார்க்கலாம். ஸோ நம்
இதுதான் எங்கட வீட்டில் வந்து முக்கியமான பிரதேசம்.
ஸோ
இந்த பிரதேசம் வந்து டிசைன் பை ஷைலஜா காண்டியே வெட்டியிருக்குது.
ஷைலஜா இன்னும் டிசைன் பண்ணலை. ஆக்சுவலி நான் வந்து இந்த வால் வந்து ஒரு வால் பெயிண்டிங் வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே கிழக்கு பார்த்து சூரியன் வரும்போது இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு வால் பெயிண்டிங் வைக்கணும்னு வால் பெயிண்டிங் வந்து தேடிக்கிட்டே இருக்கேன். பட்
அதில் ஒன்றை ஒன்று செலக்ட் பண்ணோம். ஆனால் அதில் ப்ரைஸ் வந்து நைன்டீன் தௌசண்ட்.
ஆமாம், நைன்டீன் தௌசண்ட் வருது. அதனால யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆனால் அதை உண்மையாகவே வச்சா வந்து செம்மையாக இருக்கும்.
நல்லா இருக்கும்,
பட் எந்த ம மைண்ட்லையும் இருக்குது அது வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குவோம்.
வாங்கி தந்தாருன்னா நான் வச்சுப்பேன். ஸோ அதுக்காக இந்த வால் வந்து வெயிட்டிங். ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னா ஓவராலாக எங்கள் வீட்டில் சோஃபா எல்லாமே செட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த வால் பெயிண்டிங் அவைலபிளாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு டேபிள் மாதிரி செட் பண்ணி இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன். வாங்க நம்ம வந்து இப்போ செகண்ட் பெட்ரூம்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் வந்து செகண்ட் ரூமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோர் சேம் டோர் தான் வந்து நாங்கள் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அங்கே பார்த்த சேம் டோர் தான் இங்கேயும் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம்லேயும் எதுவும் பெரிய சிறப்பான விஷயங்கள் வந்து எதுவும் இல்லை. சேம் பெட்ரூம், பட் லை லைட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா வந்து போட்டிருக்கோம். ஒரு கெஸ்ட் பெட்ரூம்ன்றதால கொஞ்சம் நல்லா வச்சுருக்கோம். அண்ட் இங்கே வந்து நான் கபர்ட் கொடுத்துருக்கேன் இங்கேயுமே. ஏன்னா இங்கேயுமே என் திங்ஸ் எல்லாமே வரப்போகுது. அங்கே பத்தாது கண்டிப்பாக நான் வச்சிருக்க ட்ரெஸ்க்கு. ஸோ இதுவுமே வந்து இன்னொரு கபர்டு. ஸோ இந்த இடத்துல வந்து ஒயிட் கலர் ஹேங்கர்ஸ் வந்து போட்டாச்சு. ஸோ சேம் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரே இதுவாக இருக்கிறதால கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் இதுக்குமே சேம் தீம் தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து செலக்ட் பண்ணல, கொஞ்சம் நல்லா ஒரு டீசெண்டான லுக் கொடுக்கும். நீங்கள் ஒரு சேம் தீமில் போகும்போது லாஸ்ட்டும் சேம் தான்.
லாஃப்ட், அந்த லாஃப்ட் வந்து எல்லாமே சேம் தான்.
கோச் அப்படின்னா நான் டிஃப்ரெண்ட் ஷேப் பண்ணல, எல்லாமே லைக் சேமாக இருக்கணும் அப்படின்றதால பண்ணுறதுனா பண்ணியிருக்கலாம். பட் ஓகே நம்ம இப்படியே வச்சுக்கலாம், இந்த தீம்லேயே போகலாம், கொஞ்சம் சட்டில்டாக இருக்கும், மாற்றி மாற்றி இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றதால இப்படியே வந்து நான் வந்து வச்சுட்டேன். விண்டோக்கும் வந்து நாங்கள் விண்டோ மட்டும்தான், கர்டன்ஸ் மட்டும்தான், பேட்டர்ன் வந்து வேறு எடுத்தேன். பட் கலர்ஸ் வந்து சேம் கலர் தான். ஸோ இங்கேயும் வந்து கர்டன்ஸ் எல்லாமே வந்து அளவெடுத்து செஞ்ச கர்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் இங்கே இருக்க பாத்ரூம் டூர் வந்து சேம் அதே மாதிரி, இது பேட்டர்ன் மட்டும் வேறு. பட் டோருக்கு வந்து நான் ஒயிட் பெயிண்ட் பண்ணி, இது வந்து W P C door. So white paint பண்ணி கிரே டச் கொடுத்தேன். எதுக்குன்னா எல்லாமே கிரேல இருக்கிறதால ஒயிட்டுக்கு கர்டன் இருக்கா அப்படி மேட்ச் பண்ணோம். ஸோ இது வந்து கொஞ்சம் இது வந்து காமன் பாத்ரூமாக இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு ஃப்ளாட்டில் வந்து காமன் பாத்ரூம் கொடுப்பாங்க. நான் அந்த செவரை வந்து வெளியில் மூடிட்டு அட்டாச்சாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன் ரூமில். ஸோ இந்த பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் வந்து இதுவுமே வந்து சேம் ஒரு காம்பேக்டான பாத்ரூம் தான். ஸோ இதில் வந்து இதுலேயும் நாங்கள் வந்து கொஞ்சம் பிளாக் டச்சில் தான் எடுத்திருப்போம். பட் பிளாக் வித் கோல்டனில் வந்து டைல்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருப்பேன் நான். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா சேம் ஷவரு இது எல்லாமே சேம் தான். இதுலேயுமே ஜாக்வாரில் தான் நாங்கள் வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டோம். வால் மவுண்ட்டு தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் வால் மவுண்ட்டு தான் போட்டிருக்கோம். இந்த டைல்ஸ் தான் வந்து பிளாக் டச்சில் வந்து எடுத்திருக்கேன் எங்களோட செகண்ட் பாத்ரூமில். ஸோ இதில் இதெல்லாம் போட்டுட்டோம். எக்ஸாஸ்டர் ஃபேன் எல்லாமே, ஹீட்டர் மட்டும் நம்ம செட் பண்ணணும். இங்கே ஒரு குட்டியாக ஒரு வாஷ் பேஷன், இங்கே வந்து மிரர் வரப்போகுது இந்த இடத்துல.
ஸோ இது எல்லாமே வந்து இதுவுமே வந்து எண்டு வரைக்கும் போய் போட்டுட்டோம் மேலே. ஸோ இது எல்லாமே வந்து செகண்ட் பாத்ரூமோட லுக்கு. ஸோ இதுதான் வந்து எங்களோட செகண்ட் பாத்ரூமோட டைல்ஸு. இதுலேயும் வால் டைல்ஸ் தான் போட்டோம். ஃபைனலாக வந்து எங்களோட வீட்டோட ஹவுஸ் டூர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு காம்பேக்டான ஒரு ஸ்டுடியோ ஹவுஸ்ன்னு தான் சொல்லுவோம். அப்படி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து ரியா பாப்பா, அவங்களோட அம்மா ஷாம்லி எல்லாருமே வந்தாங்க. வந்தோடனே உள்ள என்ன நீ ரெஸ்டாரண்ட் மாதிரி, உங்கள் வீடு என்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு ஆன்ட்டி சொன்னாங்க.
யார் ஆண்டி?
ஸோ அது மாதிரி ஸ்டுடியோ ஹவுஸ் தான். கண்டிப்பாக வந்து இந்த ஹவுஸ் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இது வந்து அப்பார்ட்மெண்ட் தான். அப்பார்ட்மெண்ட்டில் செகண்ட் ஃப்ளோரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீடு இருக்குது. ஓரளவு ஒரு ஸ்பேஷியஸான வீடுன்னு தான் நம்ம வந்து சொல்லலாம்.
ஓரளவு என்ன, எங்களுக்கு ஓகே, எனக்கு ஓகே.
ஓகே ம் ஓகே.
உண்மையாக சொல்ல போனால்
ஸோ ஏன் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குனீங்க, எப்போவுமே தனி வீடு தான் பெஸ்ட்டுன்னு. யா நான் சொல்லுவேங்க, எப்போவுமே வந்து தனி வீடு தான் வந்து பெஸ்ட்டு. நான் அதை வந்து டினைன் பண்ண மாட்டேன். பட் நம்மளுக்கு வந்து ஒரு பட்ஜெட்டுன்றதை பார்க்கணும், லொக்கேஷன் பார்க்கணும். அதனால் இவருக்கு இவரை பொறுத்தவரையும் இவங்க ஊரில் வந்து அவரோட வீடே வந்து நாலு கிரவுண்டில் இடம் இருக்கும், வீடு ஒரு ரெண்டு கிரவுண்டில் கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லைக் பண்ணுற பர்சன். சென்னையில் என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியாது. என்னோட ஹானஸ்ட்டாக நான் சொல்ல போனால் ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்துக்கு ஒரு கோடி கொடுத்தெல்லாம் என்னால் வந்து இவர் ஆசைப்படுற மாதிரி விஷயம் பண்ண முடியாது. ஸோ அதனால் இவருக்கு ரொம்ப நாள் ஆசை அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கணும் அப்படின்றது வந்து இவருக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ கொழும்புலலாம் போகும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப் வந்து பார்த்துருப்பாரு. ஸோ அதனால நாங்கள் இப்போ வாங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட் வந்து ஆறு வீடு இருக்குது. அந்த ஆறு வீட்டில் வந்து நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இந்த யூனிட் எடுத்திருக்கோம். லிஃப்ட் இருக்குது.
லிஃப்ட் இருக்கு.
லொக்கேஷன் வந்து மெயின் லொக்கேஷன். பட்ஜெட்டும் வந்து எங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால என்னால் அஃபோர்டபுள் பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி எங்களுக்கு சென்னையில் ஒரு வீடு வேணும். ஸோ அதனால சென்னையில் ஒரு வீடு வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம். செகண்ட் பிளான் பி என்ன வச்சுருக்கோம்னா, எங்களோட ட்ரீம், அது இதுவும் ட்ரீம் தான், அது ஒரு பிக் ட்ரீம், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும். ஸோ அந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து எப்போல்லாம் எங்களுக்கு ஹாலிடே கிடைக்குது, எப்போல்லாம் நாங்கள் எங்களுக்கு வயசாகுதோ அங்கே போய் வாழலான்ட்டு இருக்கோம்.
அதாவது மனம் இங்கே கஷ்டப்படுதா உடனே நாங்கள் டக்குன்னு எடுத்துகிட்டு போய் அங்கே போயிட்டு அந்த மனதை இயற்கையோடு ரசித்து அந்த மனசை வந்து என்ன சொல்ல ஹார்ம் டவுன் பண்ணிட்டு அதுக்காண்டியே
டக்குன்னு ஃபார்ம் ஹவுஸ் போயிடும் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நாங்கள் வந்து திண்டுக்கல், பொள்ளாச்சி, இந்த மாதிரி திருநெல்வேலி அந்த சைடு ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு கீழே வந்து இடம் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஏக்கர் அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்ட்டு. அதில் ஒரு நிறைய தென்னை மரம், நடுவில் வந்து எங்களோட அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து கூடிய சீக்கிரம் வந்து சின்னதாக கட்ட போகிறோம்.
சின்னதாக, பெருசாக இல்லை, சின்னதாக ட்ரீம் ஹவுஸ், அவ்வளோதான்.
ஸோ அதையுமே அது வந்து ஃபுல் ட்ரெடிஷ்னலாக பண்ணுவேன். ஸோ மாடர்னே இப்படி பண்ணியிருக்கேன் போது ட்ரெடிஷ்னல் வேறு லெவலில் நம்ம வந்து பண்ணலாம். ஸோ அதுதான் எங்களோட பிளான். கண்டிப்பாக இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து தெரிவு பண்ணுங்கள்.
இதில் என்னென்ன குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா இல்லையான்னு பதிவு பண்ணுங்கள்.
அப்போ தான் எங்களுக்கும் அது என்னென்னு சொல்லி நாங்களும் அறிஞ்சு கொள்ளலாம்.
இப்போ வந்து இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லியிருப்பேன்.
மற்றது வந்து
ஏதாவது டவுட்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த மெட்டீரியல் எங்கே வாங்குனீங்க, எ எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்றது கமெண்ட்டில் நீங்கள் இல்லை மெசஞ்சரில் Facebookல வாங்க, நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நான் லைட்ஸ் எல்லாமே வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். ஏன்னா வீட்டுக்கு வந்து ரொம்ப பிரகாசத்தை கொடுக்கறதுன்றதே வந்து என்னென்னா லைட்ஸ் தான். ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணோம்.
புளி.
அதை நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணோம், இந்த வீட்டோட லைட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் எல்லாமே காமிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ம்
ஸோ இந்த வீடியோ இப்போ எண்ட் பண்ணுறோம். உங்கள் கருத்துக்களையும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் மட்டும் கொடுத்துருங்க.
கட்டாயமாக. வேறு என்ன சொல்லணும்? வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
வேற ஒன்றும் இல்லை, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இந்த லைட்ஸ் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
பாய்.
பாய்.